ஆ ஹாய் வணக்கம் நட்பு திருப்பர வணக்கம். என்னென்றால் ஒரு அக்கா ஒரு ஆள் கோல் பண்ணி சொன்னவா டீச்சர் அப்படி கொடிகாமத்தில் ஒரு குடும்பம் உண்டு, தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டுன்ற மாதிரி சரியாக கரைச்சல் படினம்மா. ஒருக்கா போய் பார்த்துட்டு வீடியோ போடுவேன், ஒருக்கா பாருங்கோ. மற்ற கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ கொஞ்சம் பேர் இருந்தாலும் பார்த்துட்டு யாராவது ஹெல்ப் பண்ணிடணும், சரிதானே? ம் வணக்கம் அக்கா. நான் இப்படி ஒரு டீச்சர் ஒரு ஆள் கோல் பண்ணி சொன்னவா, இப்படி கொடிகாமத்தில் ஒரு அக்கா ஒரு ஆள் கொஞ்சம் கஷ்டப்படினோம். அதை வீடியோ எடுத்து நான் ஏற்கனவே ஒன்று போட்டது. அப்போ அதை பார்த்துட்டு ஒரு அண்ணா உதவி செய்திருக்கிறார். அப்போ இதை இப்படி எடுத்து போடுங்கோ, யாராவது உதவி செய்யணும்னு சொல்லி சரி நான் ஓமன் சொன்னேன், ஓமன் சொல்லி வந்தது. அப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் சின்ன ஆக்கள்.
ஓ ஓ
சரி சரி சரி. இப்போ அவர் என்ன வேலை ஃபஸ்ட்டு?
அவர் கூலி வேலையை தான் போறவர். இப்போ இந்த மழை துவங்கினாலேருந்து இன்னும் வேலையும் இல்லை.
ஆ ஆ மலையாள வேலை இல்லை, சிக்கல் தான்.
ஓ ஓ
அப்போ எல்லா இடமும் வெள்ளம் தான் இங்கே. நான் விரைக்கே பார்த்து நான் ரோட்டு முழுக்க வெள்ளம்.
ஓ ஆமா.
அப்போ அதான் இப்போ நீங்கள் தான் சொல்லணும். மேடம் யாராவது என்னென்னு சொல்கிற உறவுகள் யாராவது இருப்பினா தானே உதவி செய்யக்கூடிய ஆட்கள்.
ஓ
உதவி செய்யுங்கன்னு சொன்னால் உதவி செய்வாங்க. ரெண்டா வேறு ஒரு அன்னை ஒரு ஆள் இப்படி கொஞ்சம் சாமான் பண்ணி கொடுக்க சொல்லி கொஞ்சம் காசு தந்தவர்.
ஓ
அதான் அது வேறு ஒரு அம்மாக்களுக்கு.
ஓ
அப்போ இதையும் நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னு சொன்னால் யாராவது உதவி செய்வாங்க.
அதான் ச- சமைக்கெல்லாம் சரியான கஷ்டம். குசினி எல்லாம் சரியான ஒழுக்கு.
ஆமாம்.
அப்படி அந்த ஒழுக்குகளுக்குள்ள தான் இருந்து இருந்து சமைக்கிறது. ரெண்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கத்தானே வேணும். அப்ப சமைக்க மாட்டேன்.
ஆ
இந்த கோலுக்கையும் இருக்கையில அதாவது ஒரே ஒழுக்கு பிள்ளைகள் காலை தூக்கி மேலே வச்சு கொண்டு தான் இருக்கிறது.
ம் ம்
படிக்க கொள்ள எல்லாம் கஷ்டம் தானே. கீழே இருந்து படிக்க இந்த மழை நேரங்கள்ல வெள்ளம் ஈரலிப்பு, அந்த நிலம் வந்து ஈரலிப்பா இருக்குது. இருக்க கொள்ள எல்லாம் சரியான கஷ்டப்படுகிற பிள்ளைகள். மற்ற இந்த வெள்ளத்துக்குள்ள எங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு அப்படி உழைப்புகளும் இல்லை தானே. ஏதாவது அஹ், எங்களால் இயன்றது ஏதாவது எங்களுக்கு செய்தால் மிக்க நன்றி.
ஓகே. ஆ ம் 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 ம்.
ஓகே.
சரியா. வணக்கம் அம்மா. பக்கத்து விட்ட வந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுக்க. இப்போ நாங்கள் இங்கே ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறா, அங்கேயும் ஒரு வெள்ளமாம் ஒழுக்காம் வீடு எல்லாம் வந்து சொன்னது. இப்போ சரி உங்களையும் வீடியோ எடுப்பீங்க, கொஞ்சம் சத்தமாக கதைச்சிங்கன்னா தான் கேட்குமா.
ஓ
ஆ சொன்னீங்கண்டா சரி உங்களோட பிரச்சனை. சரி உங்கள் கதையை கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுக்கு மழை ஒழுக்கு முத்தமெல்லாம் ஒரே தண்ணி வீட்டுக்குள்ள சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒழுக்குகள் தரப்பால் போட்டு தான் இருக்கிறோம். வீடு ஒரே கசிவு, தேத்தண்ணி ஓடி வச்சு குடிக்க இல்லாத நிலைமையில இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் ஏதாவது நிலத்துக்கு விரிச்சொண்டு கிடக்கிறதுக்கும் எதுவும் தரப்பால் அப்படி கசிஞ்சு போய் கிடக்கு. உள்ளுக்கு பாருங்க, சமைச்சு சாப்பிட கஷ்டமாக இருக்குது. எதுவும் சாப்பாட்டு உதவிகள் எதுவும் செய்திகள் என்றால் பெரிய உதவியாக இருக்கும்.
ம்
தண்ணிகள் இப்படியே தண்ணி தான் வந்து கொண்டு இருக்குது.
சரி, வீடெல்லாம் உள்ளுக்கு ஊறி இருக்கு.
ஓ
யாராவது பார்க்குற உறவுகள் இந்த அம்மாவுக்கு உதவி செய்தீங்கள் என்றால் இப்போ செய்கிற உதவி வந்து பெரிய உதவியாக இருக்கும். கஷ்டமான நேரத்தில் ஒரு ஆளு செய்கிற உதவி தான் வந்து பெரிய உதவி. உங்கள் சின்ன உதவியோ பெரிய உதவியோ உங்களை யாரும் இயலக்கூடிய உதவியோ செய்யுங்கோ இந்த அம்மாவுக்கும். அவன் கிச்சனும் ஒருக்கா காட்டுறேன் பாருங்கோ, பார்த்துட்டு சரி. எல்லா இடம் முத்தம் முழுக்க தண்ணி தான், ரோட்டு முழுக்க தண்ணி தான். எல்லாரும் கஷ்டத்திலான் இருக்கணும். உதவக்கூடிய உறவுகள் உதவுங்கோ.
இந்த குழந்தை ஒன்று இருக்குது.
சரியா?
அதுக்கு மாச சின்ன பிள்ளை குழந்தை மகளுக்கு
ஆ, சின்ன பிள்ளைகளும் இருக்கணும். வாங்க இதுதானே இங்கேயும் ஒரு சின்ன பிள்ளையும் ஒன்று இருக்குதாம். சரி, அவங்க நாங்கள் உள்ளுக்கு போயிட்டாங்க.
பதினெட்டு மாதம் குழந்தை.
ம் குசினிகள் எல்லாம் காத்துக்கெல்லாம் தூக்கி அடிச்சிட்டு மழை பெய்கிற கதைக்கிற விளங்குதோ என்னோ தெரியல. ம் சரிதானே, பார்க்குறீங்கள் தானே, விளங்கும் என்று நினைக்கிறேன். ம் வேறு என்ன, பின்னுக்கெல்லாம் தண்ணி தான் வீட்டை சுற்றி. சரியா? ம் ம். ம்.